الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: الطهور شطر الإيمان، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகி Allah ஜல்லஷான்ஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக அடிப்படையாக சுத்தம் இருக்கிறது. Islam சுத்தத்தை பற்றி பேசுகிற மாதிரி வேற ஒரு எந்த ஒரு மதத்திலும் சுத்தத்தை பற்றி பேசப்படுவது கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், அத்துஹூரு ஷத்ருல் ஈமான். ஒரு முஸ்லிம் தான் முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வதற்கு எப்படி ஈமான் மிக அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறதோ, ஈமானுக்கு அடுத்தபடியாகத்தான் அத்தனை விஷயங்களும். ஒரு மனிதன் முஸ்லீம் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீதும் ரசூலின் மீதும் கியாமத்தின் மீதும் தக்தீரின் மீதும் இதன் மீது ஆழமான நம்பிக்கை தேவை இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு பெயர் ஈமான் என்பதாக சொன்னார்கள். ஆக ஈமான் பல்வேறு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஈமானிலே தொழுகை இருக்கிறது, ஈமானிலே ஜக்காத் இருக்கிறது, அதில் தான் ஹஜ் இருக்கிறது, அதில் தான் இன்ன பிற இபாதத்துகள் இருக்கிறது, அதில் தான் ஒரு மனிதன் கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும் என்பது இருக்கிறது, வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் என்பது இருக்கிறது. இத்தனை அங்கங்களாக இருந்தாலும் இந்த ஈமானிலே பாதி என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தத்தை சொன்னார்கள். ஏன் பாதி? ஈமானினுடைய அத்தனை அங்கங்களில் இருந்தாலும் ஈமானிலே பாதி சுத்தம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதற்கான காரணம் என்ன? அருமையானவர்களே, அத்தனை இபாதத்துகளும் அது சேர வேண்டும், அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டும் என்று சொன்னால் சுத்தம் மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஒது இல்லாமல் தொழுகை இல்லை. ஆக ஒது செய்த பிறகு அல்லாஹ்வை வணங்க வேண்டும், பள்ளிவாசலிலே வந்து தொழ வேண்டும் என்று சொன்னால் அந்த தொழுகைக்கு ஒது மிக முக்கியமான அவசியமாக இருக்கிறது. எனவே சுத்தம் இல்லாமல் எந்த ஒரு இபாதத்துகளும் இல்லை. ஒரு குர்ஆன் ஓத வேண்டும் என்று சொன்னால் அங்கே சுத்தம் தேவை இருக்கிறது. ஒரு இதர பிற அமல்கள் பள்ளிவாசலிலே உட்கார்ந்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் அங்கே சுத்தம் தேவை இருக்கிறது. ஆக சுத்தத்தோடு சேர்ந்திருக்கக்கூடிய அத்தனை இபாதத்துகள் இருக்கிற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயம் அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் இருக்கிறதே அதுதான் ஈமானின் பாதி என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் நம்முடைய மார்க்கத்தை எவ்வளவு அழகாக ஆக்கியிருக்கிறான். பரிசுத்தமான மார்க்கம் இது. அருமையானவர்களே, இங்கே வணங்குவதற்கு சுத்தம் தேவை இருக்கிறது. ஆனால் சில மதங்களிலே எப்படி இருக்கிறது என்று சொன்னால் தங்களுடைய இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் அசுத்தங்கள் தேவை இருக்கிறது. பல நாட்களாக குளிக்காம ஜட புடிச்ச போய் முடியோட இப்படி இருந்தால்தான் அவர்கள் தங்களுடைய இறைவனை, தங்களுடைய தாங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை அடைய முடியும் என்கிற எண்ணங்கள் இருக்கிற காரணத்தினால் அல்லாஹ் நம்முடைய மார்க்கத்தை எவ்வளவு பரிசுத்தமான ஒரு மார்க்கமாக ஆக்கி வைத்திருக்கிறான். எல்லாம் சுத்தம், நீங்கள் ஒது செய்தால்தான் நீங்கள் தொழ முடியும் என்கிற ஒரு சுத்தமான மார்க்கத்தை, பரிசுத்தமான மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, சுத்தம் என்று சொல்லுகிற போது அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான், இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபின், அல்லாஹ் தௌபா செய்பவர்களை, பாவம் செய்து விட்டார்கள், தங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய பாவங்கள் இருக்கிறது, பாவங்கள் இருக்கிறது, என்னையெல்லாம் ரப்பு எங்கே மன்னிப்பான் என்கிற சிந்தனை இல்லாமல் பாவம் செய்த மாத்திரத்திலே யாரெல்லாம் நான் பாவம் செய்து விட்டேன் என்று தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான் என்பதாக சொன்னான்.
இரண்டாவது மனிதர்களை Allah நேசிக்கிறான். யார் சுத்தமாக இருக்கிறார்களோ அவர்களையும் Allah நேசிக்கிறான். காரணம் என்ன? Allah பரிசுத்தமானவன், பரிசுத்தமானவர்களை Allah நேசிக்கிறான். நபியும் பரிசுத்தமானவர்கள், தூய்மையானவர்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபியினுடைய உடம்பில் இருந்து வரக்கூடிய வியர்வை வாடை கூட இது வாடையாக இல்லை, மாறாக கஸ்தூரி நறுமணங்களாக இருந்தது. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், சுத்தமாக இருங்கள், சுத்தத்தை Allah பிரியப்படுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பிரியப்படுகிறார்கள். அருமையானவர்களே, சுத்தம் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியமாக இருப்பதற்கு, உலகத்திலே ஆரோக்கியமாக வாழ்வதற்கு சுத்தம் தேவை இருக்கிறது. அந்த சுத்தத்தை இந்த மார்க்கம் வலியுறுத்துவது போல வேறு எந்த ஒரு மார்க்கத்திலும் வலியுறுத்தப்படுவதில்லை என்பதாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுத்தம் இரண்டு வகையான சுத்தங்கள் இருக்கிறது. Allah குரானிலே சொல்லுவதை போல ஒன்று தௌபா செய்து உங்களுடைய உள்ளங்களை சுத்தம் செய்யுங்கள். இன்னொன்று Allah சொல்லக்கூடிய சுத்தம், உங்களுடைய அகத்தை நீங்கள், உங்களுடைய புற சுத்தங்களை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள், சுகாதாரமாக இருந்து கொள்ளுங்கள். ஆக ஒன்று அகச்சுத்தம், உள்ளம் சுத்தமாகுவது, பாவத்திலிருந்து சுத்தமாகுவது, இது முதலாவது சுத்தம். சுத்தம் என்று சொல்லுகிற போது Allah சொல்லக்கூடிய இரண்டாவது சுத்தம் அது புற சுத்தமாக இருக்கிறது. நம்முடைய வெளிரங்கத்தில் உள்ள சுத்தங்கள். புற சுத்தங்களை உலமாக்கல் நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். நான்கு வகையான சுத்தங்கள், புற சுத்தங்கள் இருக்கிறது. அதிலே மிக முக்கியமான முதலாவது சொன்னார்கள் தஹாரத்துல் மகான், நாம் வாழக்கூடிய இடங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல். வாழக்கூடிய இடங்கள், பள்ளிக்கு வருகிற போது அந்த பள்ளியை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், வியாபாரத்திற்காக வேண்டி கடைக்கு செல்லுகிற போது அந்த கடையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், நாம் ஓய்வெடுப்பதற்காக வேண்டி வீட்டுக்கு செல்லுகிற போது வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல். ஆக எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் நாம் செல்லுகிற இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், இது மார்க்கம் மிக அருமையாக வலியுறுத்தி சொல்லுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களிலே சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை பள்ளிவாசல்களிலே தொழு வைப்பதற்காக வேண்டி வருகிறார்கள். அந்த கிபிலாவிலே ஒரு காரல் எச்சி ஒட்டி கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அனஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காரல் எச்சியை அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய புனிதமான கையால் சுரண்டி எடுத்தார்கள். பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய ஒரு அசுத்தம் அது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் நபி, நான் எனக்கு பெருமை இருக்கிறது என்று சொல்லி அந்த விஷயத்தை சுத்தம் செய்யாமல் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த காரல் எச்சியை தன்னுடைய கையால் சுரண்டி எடுத்தார்கள். தன்னுடைய கையால் சுரண்டி எடுத்தார்கள். எடுத்து விட்டு சொன்னார்கள், இதா நதக் இதா நதக்கும், ஒரு மனிதன் தன்னுடைய எச்சில் துப்புவதாக இருந்தால் சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், அவனுக்கு முன்னால் துப்ப வேண்டாம், எச்சியை தனக்கு முன்னால் தனக்கு முன்னால் துப்ப வேண்டாம். வலா யமீனிஹி, அவனுக்கு இடது வலது புறமாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலும் துப்ப வேண்டாம் சொன்னாங்க. வல் யுஸ்பிக் அலா யசாரிஹி, தன்னுடைய இடது புறத்தில் துப்பி மண்ணை போட்டு அதை மூடவும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, ஒரு எச்சில் துப்புவது ஒரு இடத்தை, தான் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல் என்கிற விஷயம் இதிலிருந்து நமக்கு விளங்குகிறது. நாம் இருக்கக்கூடிய இடம் தானே, அசுத்தமாக இருந்தா என்ன, சுத்தமாக இருந்தா என்ன என்று நினைக்க கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பள்ளிக்கு வருகிற போது அந்த பள்ளியும் சுத்தமாக வச்சுக்குங்க, பள்ளியும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். பள்ளி என்று சொன்னால் ஒட்டுமொத்த கட்டிடங்களுக்கும் பெயர்தான் பள்ளி. பள்ளியினுடைய கழிவறை இது பள்ளியில் கட்டுப்படாது என்று அல்ல. பள்ளியினுடைய ஒதுகானா, நாம் செய்யக்கூடிய ஒதுவினுடைய இடம், இது பள்ளிக்கு கட்டுப்படாது என்று அல்ல. பள்ளியினுடைய கழிவறையை சுத்தமாக வைப்பவர் வைத்துக் கொள்ள வேண்டும். பள்ளியினுடைய ஒது செய்யக்கூடிய இடங்களையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியே எச்சி துப்பிட்டு வந்துடக்கூடாது. அப்படியே சிறுநீர் கழித்து விட்டு தண்ணீர் ஊற்றாமல் வந்துவிடக்கூடாது. அருமையானவர்களே, பள்ளியை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பள்ளியை சுத்தமாக வைப்பவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியப்படுத்தினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கண்ணியப்படுத்தினார்கள். காரணம், இது ஒரு இடம், நாம் வணங்கக்கூடிய இடம். இந்த இடம் அல்லாஹ்வுடைய வீடு. இந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே ஒரு பெண்மணி, மஸ்ஜித் நபவியை சுத்தம் செய்யக்கூடிய பெண்மணி, எல்லா காலங்களிலும் மஸ்ஜித் நபவியை காலை பொழுதிலே வந்து கூட்டி விடுவார். அல்லாஹ்வுடைய தூதர் திடீரென்று ஒரு பிரயாணத்திற்காக வேண்டி வெளியே சென்று விட்டார்கள். வந்து பார்க்கிற போது அந்த பெண்மணியை காணவில்லை. சஹாபாக்களிடத்தில் கேட்டார்கள், தினமும் பள்ளியை சுத்தம் செய்யக்கூடிய கூட்டக்கூடிய ஒரு பெண்மணியை நாம் பார்க்கலையே, என்ன காரணம் என்று கேட்கிற போது சஹாபாக்கள் சொன்னார்கள், யாரோ சொல்ல அந்த அம்மா மூத்தாயிட்டாங்கன்னாங்க. யாரோ சொல்ல அந்த அம்மா மூத்தாயிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஏன் சொல்லலைன்னு கேட்டாங்க. என்கிட்ட ஏன் சொல்லல? அருமையானவர்களே, பள்ளியை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியினுடைய வஃபாத்தை எனக்கு ஏன் அறிவிக்கலன்னு கேட்டாங்க. அந்த பெண்மணியை எங்க அடக்கினீர்கள், கபரை காட்டுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை அழைத்து செல்லுகிறார்கள். அந்த கபருக்கு முன்னால் நின்று அந்த பெண்மணிக்கு ஜனாசா தொழுகையும் நடத்துகிறார்கள். அருமையானவர்களை, இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபனல்திஃபு புயூதக்கும், உங்களுடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு பொதுவா எப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு காலத்திலே முஸ்லிம்கள் இஸ்லாத்திலே எவ்வளவு சுத்தங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அதே நேரத்திலே இன்றைக்கு எப்படி உருவாகிவிட்டது, முஸ்லிம்கள் என்று சொன்னால் கொஞ்சம் நாத்தம் முடிச்சவங்க தான் என்கிற பேரை நாமளே உருவாக்கிக்கிட்டோம். முஸ்லிம்கள் என்று சொன்னால் கொஞ்சம் அசுத்தம் முடித்தவர்கள், அவர்கள் அசுத்தமானவர்கள் என்கிற பெயர் இது மார்க்கம் கொடுக்கவில்லை. மார்க்கம் பரிசுத்தமான மார்க்கம், பரிசுத்தத்தை நமக்கு போதித்திருக்கிறது. ஆனால் நமக்கு நாமளே நாம் அசுத்தமானவர்கள் என்கிற பட்டத்தை உருவாக்கி கொண்டோம் மக்களிடத்திலே. கொஞ்சம் வீட்டை பார்த்தா அவ்வளவு அசுத்தங்கள், வீட்டை சுத்தமா வைத்துக் கொள்றது அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்லிஃபு புயூத்தக்கும், உங்களுடைய வீட்டை சுத்தமாக வையுங்கள். எது எது அந்த இடத்திலே இருக்க வேண்டுமோ அதை அந்த இடத்தில் வையுங்கள். வீட்டை பரப்பி போட்டு வைக்காதீர்கள், வீட்டை கூட்டி விடுங்கள். நல்லிஃபு புயூத்தக்கும், உங்களுடைய வீட்டை சுத்தமாக வையுங்கள். வலா தஷப்பஹு பில் யஹூத், யஹூதிகள் மாதிரி வீட்டை அசுத்தமா வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. யகூதிகள் தான் அசுத்தமாக வைப்பார்கள். உங்களுடைய மார்க்கம் அசுத்தத்திற்கு பெயர் போன மார்க்கம் அல்ல, இது சுத்தத்திற்கு பெயர் போன மார்க்கம். எனவே வீட்டை சுத்தமாக வையுங்கள், யகூதிகள் மாறி வீட்டை அசுத்தமாக வைக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க.
அருமையானவர்களே, ஆக சுத்தத்தில் முதலாவது தஹாரத்துல் மகான், நாம் வாழக்கூடிய இடங்கள், அது எதுவாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலுக்கு வருகிற போது அந்த பள்ளிவாசலுடைய சுத்தம், கடைக்கு செல்லுகிற போது அந்த கடையினுடைய சுத்தம், வீட்டிற்கு ஓய்வெடுப்பதற்காக வேண்டி செல்லுகிற போது அந்த வீட்டிற்குள்ள உள்ள சுத்தம், ஆக எதுவாக எந்த இடமாக இருந்தாலும் சரி அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல் இது மார்க்கம் மிகவும் வலியுறுத்துகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அடுத்ததாக சொன்னார்கள் சுத்தத்திலே இரண்டாவது தஹாரத்துல் பதன், ஒரு மனிதனுடைய உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல். இடத்தை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்ள மார்க்கம் வலியுறுத்துகிறதோ அதுபோல உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல். தினமும் குளிக்க சொல்லுகிறது மார்க்கம், குளிப்பதற்காக வேண்டி வலியுறுத்துகிறது. அதிலும் கடுமையாக வாரத்தில் ஒரு முறையாவது ஜும்மாவுடைய தினத்திலாவது குளிப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக்கினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில பார்க்கறாங்க, ஜும்மாவுடைய தினத்துல நிறைய சஹாபாக்கள் காலை பொழுதிலே வியாபாரம் செய்து விட்டு வருகிறார்கள், அந்த வேர்வை வாடையோடு வருகிறார்கள். மஸ்ஜித் நபவியில் உள்ளே நுழைகிற போது ஒரு துர்நாற்றம் ஏற்படுகிறது, வேர்வை வாடை வருகிறது. அருமையானவர்களே, மஸ்ஜித் என்று சொன்னால் அது நறுமணங்களால் சூழ்ந்திருக்க வேண்டும். மஸ்ஜித் அது துர்நாற்றம் ஏற்படக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துர்நாற்றம் வருகிறது என்று சொல்லி அத்தனை சஹாபாக்களையும் பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஜும்மாவுடைய தினத்திலே குளித்து விட்டு பள்ளிக்கு வாருங்கள், குளிப்பது அது என்னுடைய சுன்னத் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார். ஆக உடல் சுத்தம், வாரத்தில் ஒரு முறையாவது கட்டாயமாக குளிக்க வேண்டும் என்பதாக இந்த மார்க்கம் வலியுறுத்துகிறது. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை குளிச்சா போதும் என்கிற அர்த்தம் அல்ல, தினமும் குளிங்கள், உங்களுடைய உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, வாரத்திற்கு ஒரு முறை உங்களுடைய நகங்களை சரியான முறையிலே வெட்டி கொள்ளுங்கள். இதெல்லாம் இன்னைக்கு சொல்ல வேண்டியதா இருக்கு, சின்ன புள்ள மாதிரி. வாரத்தில் ஒரு முறை நகத்தை சரியான முறையிலே வெட்டுங்கள், நகத்தை வளர்த்து வைக்காதீர்கள். நகத்தை வளர்த்து வைப்பது அது ஷைத்தானினுடைய செயல் என்பதாக சொன்னார்கள். நகத்தை வளர்த்து வைக்காதீர்கள். அதே போல நாற்பது நாட்களுக்கு ஒரு நாற்பது நாட்களுக்குள்ளாக உங்களுடைய மறை உறுப்புகளில் உள்ள முடிகளை களைந்து விடுங்கள் என்பதாக சொன்னார். நாற்பது நாட்கள் என்பது வரையறை. யாருக்கு சில நேரங்களிலே முடிகள் சீக்கிரமாக வளரக்கூடிய தன்மை இருக்கிறதோ, எவ்வளவு சீக்கிரமாக எடுக்க முடியுமோ மறை உறுப்புகளில் உள்ள உங்களுடைய முடிகளை களைந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னாங்க. தினந்தோறும் மிஸ்வாக் செய்யுங்கள், ஐந்து நேர தொழுகைக்காக வேண்டி மிஸ்வாக் செய்யுங்கள் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, இது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்ப காலம், வஹி இறங்க இருக்கக்கூடிய காலம், அந்த காலங்களிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வருகை கொஞ்சம் நாட்களாக காணல. சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பல நாட்களாக ஆகிவிட்டது, என்ன காரணம், ஏன் வரவில்லை என்று கேட்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எப்படி வருவார் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மலக்குமார்களுடைய வருகை எப்படி இருக்கும்? பெருமானார் சொன்னார்கள், உங்களில் சிலர் பல் துலக்குவது கிடையாது, உங்களில் சிலர் நகத்தை சரியான முறையிலே வெட்டுவது கிடையாது, உங்களில் சிலர் தங்களுடைய மறை உறுப்புகளில் உள்ள முடிகளை அகற்றுவது கிடையாது. இப்படி அசுத்தமாக இருக்கிற போது மலக்குமார்களுடைய வருகை எப்படி எதிர்பார்க்கிறீர்கள் என்பதாக கேட்டாங்க.
மலக்குமார்கள் சுத்தமானவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சுத்தமானவர்கள். ஆக அந்த சுத்தமானவர்களுடைய வருகை எப்படி ஏற்படும் என்பதாக சொன்னார். உலமாக்கள் இதிலிருந்து சொல்லுகிறார்கள், நாம் சுத்தமாக இருக்கிற போது, நம்முடைய இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள கொள்ளுகிற போது அங்கே மலக்குமார்களுடைய வருகை இருக்கும். இல்லை நீங்க அசுத்தமா இருந்தீங்கன்னு சொன்னா, நாத்தம் முடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அங்கே மலக்குமார்களுடைய வருகை அது தடைப்பட்டு போய்விடும் என்பதாக சொன்னார். சுத்தத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு வலியுறுத்தினார்கள். அதிலும் குறிப்பாக உடல் சுத்தம், தன்னுடைய உடத்தை உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல். ஒரு சஹாபி வந்தார், அப்படியே முடியெல்லாம் விரிச்சு போட்டு வந்தார், முடியெல்லாம் விரித்து போட்டு கொண்டு வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்டாங்க, இவர்கிட்ட ஒரு சீப்பு இல்லையா முடி சீவுறதுக்குன்னு கேட்டாங்க. ஒரு சீப்பு இல்லையா முடியை சீவுவதற்கு? சொன்னாங்க, மன் கான லஹு ஷஅருன், யாருக்கு முடி இருக்கிறதோ ஃபல் யுக்ரிமுஹு, அவர் அந்த முடியை கண்ணியப்படுத்தணும்னு சொன்னாங்க. முடி வைப்பது சுன்னத், நீளமாக வைப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களிலே வைத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக அழகான நீண்ட முடிகளாக இருக்கும். இப்படி நீண்ட முடிகளாக வைக்கிற போது அந்த முடிக்கு சில ஹக்கு இருக்கிறது, அந்த முடிக்கு சில கடமை இருக்கிறது. ஃபல் யுக்ரிமுஹு, என்னை தேய்க்க வேண்டும், அந்த முடியை சீவ வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் இஅ்திகாஃபில் இருக்கிறார், இஅ்திகாஃபில் இருக்கிறார்கள். ரமதானுடைய காலங்களிலே இருக்கிற போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியிலே தன்னுடைய வீடு இருக்கிறது, அந்த வீட்டிற்குள்ளாக அல்லாஹ்வுடைய தூதர் தலையை நீட்டுவாங்க. ஆயிஷா அம்மை அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எண்ணெய் தேய்த்து விட்டு நபியினுடைய முடியை தலைவாரி விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலைவாரி விடுவார்கள். அன்னை ஆயிஷா அம்மை அவர் அவர்கள் ஆக சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய முடியை, அதற்கும் ஹக்கு இருக்கிறது, முடியை சீவி வையுங்கள் என்பதாக அந்த சஹாபியிடத்திலே சொல்லி காண்பித்தார்கள். அருமையானவர்களே, இந்த மார்க்கம் அழுக்கா இருப்பதை விரும்பவில்லை, இந்த மார்க்கம் சுத்தத்தை விரும்புகிறது. அழுக்கு என்பதற்கு இந்த மார்க்கத்திலே எந்த நிலையிலும் இடம் கிடையாது. ஒரே ஒரு நிலையில தான் அழுக்கா இருப்பதற்கு அனுமதி, ஒரே ஒரு நிலையில் தான் மார்க்கம் அழுக்கா இருப்பதற்கு வலியுறுத்துகிறது. அது எந்த நிலை? உலமாக்கள் சொல்லி காட்டினார்கள், உம்ராவிற்காக வேண்டி எஹ்ராம் தரிக்கிற போது, ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் தரிக்கிற போது, எஹ்ராம் என்று சொன்னால் ஒரு மனிதன் பரட்டை தலையோடும் தன்னுடைய அழுதி புழுதி படிந்த மேனியோடு இருப்பது, இதுதான் எஹ்ராம் என்பதாக சொன்னார். பரட்டை தலையோடு புழுதி பணிதி மேனியோடு இருக்கிறது தான் எஹ்ராம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அது மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எஹ்ராமிலே ஏன் அழுக்காக இருக்கிறார்கள்? ஒரு மனிதன் அந்த நேரத்திலே எண்ணெய் தேய்க்க முடியாது, இந்த நேரத்திலே நறுமணங்கள் பூச முடியாது, சோப்பு போட்டு குளிக்க முடியாது. இந்த நிலையை தவிர அத்தனை நிலைகளிலும் இந்த மார்க்கம் சுத்தத்தை வலியுறுத்துகிறது. அதிலும் குறிப்பாக உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக இந்த மார்க்கம் வலியுறுத்திருக்கிறது. அருமையானவர்களே, சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சிறுநீர் கழித்து விட்டால் அந்த சிறுநீரை சரியான முறையிலே சுத்தம் செய்ய வேண்டும்.
அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களோடு ஒரு பயணத்துல போறாங்க. செல்லுகிற போது ஒரு கபரை பார்க்கிறார்கள். நபியினுடைய முகம் மாறுது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் என்ன காரணம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த இரண்டு கபரிலும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்பதாக சொன்னார். பொதுவா வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லிட்டா சஹாபாக்கள் நினைச்சுக்குவாங்க, ஏதோ பெரிய பாவம் செஞ்சுட்டாங்க போல, அதனாலதான் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் வாக்கியத்தை தொடர்ந்தார்கள். சொன்னார்கள், இந்த இரண்டு கபரிலே ஒருத்தர் வேதனை செய்யப்படுகிறார். என்ன காரணம்? சிறுநீர் கழித்து விட்டு சரியா சுத்தம் செய்யாதவர்னு சொன்னாங்க. இன்னொருவர் கோல் செய்ய சொல்லக்கூடியவர், அனுதினமும் சர்வ சாதாரணமாக கோல் சொல்லக்கூடியவர், இந்த சிறிய பாவங்களுக்காக வேண்டி வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்னு சொன்னார். அனுதினமும் நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம், சிறுநீர் கழித்து விட்டு சரியா சுத்தம் செய்யணும். உலமாக்கள் சொல்லி தருகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுநீர் கழிக்கக்கூடிய முறையை கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தார்கள் என்று சொன்னால், இந்த மார்க்கம் சுத்தத்திற்கு பெயர் போன மார்க்கம், பரிசுத்தமான மார்க்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சிறுநீர் கழிக்க வேண்டும் என்பதையும் சொல்லி தந்தார்கள். எப்படி உட்கார வேண்டும், சிறுநீர் கழித்து விட்டு உடனே எழுந்து விடக்கூடாது. எழுந்து விட்டீர் என்று சொன்னால் அந்த கடைசி சொட்டு உங்களுடைய ஆடையிலே பட்டுவிடும். ஒரு சொட்டு ஆடையிலே பட்டாலும் உங்களுடைய தொழுகை அது பாத்திலாக போய்விடும், உங்களுடைய தொழுகை அது கூடாமல் போய்விடும். எனவே சிறுநீரை சுத்தமான முறையிலே நீங்கள் கழித்த பிறகு அந்த இடத்திலே கழுவி விட்டு எந்திரியுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அருமையானவர்களை, Allah பாதுகாக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய பள்ளிவாசல்கள்ல கூட நின்ற நிலையில் சிறுநீர் கழிக்கக்கூடிய சிஸ்டத்தை கொண்டு வந்து விட்டார்கள். பெருமானார் சொன்னார்கள், உட்கார்ந்து சிறுநீர் கழியுங்கள் என்று. ஆனால் நின்ற நிலையில் சிறுநீர் கழிப்பது இது மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு விஷயம். எனவே நின்ற நிலையில் சிறுநீர் கழிக்க கூடாது. நின்ற நிலையில் சிறுநீர் கழித்தார்கள் என்று சொன்னால் எத்தனை விஷயங்கள் உண்டாகிறது. அவர் செல்லக்கூடிய அந்த சிறுநீர் அவருடைய உடம்பிலே தெறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் போகக்கூடிய சிறுநீர் உடம்பிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரிலே நீங்கள் சிறுநீர் கழிக்காதீங்க. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, தேங்கி நிற்கக்கூடிய தண்ணீரிலே சிறுநீர் கழிக்கிற போது அந்த சிறுநீர் உங்களுடைய உடம்பில் தெறிக்கும் என்பதாக சொன்னாங்க. உங்களுடைய உடம்பில் தெறிக்கும். அதுபோலதான் நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கிற போது உங்களுடைய ஆடைகளிலே, கீழாடைகளிலே அந்த சிறுநீர்கள் தெளிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அருமையானவர்களே, சிறுநீர் கழிக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் உடல் சுத்தமாக இருக்கிறது. உடல் சுத்தம் ஆக உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய விஷயங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக வலியுறுத்தி சொல்லி காட்டினார்கள். ஆக சுத்தங்களிலே இரண்டாவது அது தஹாரத்துல் பதன், உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க மூணாவது விஷயம் சுத்தங்களிலே மூன்றாவது தஹாரத்து சௌப், ஆடையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், ஆடையை சுத்தமாக அணிதல். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே குறைவான ஆடை இருந்தாலுமே கூட சில நல்ல நேரங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல ஆடைகளை அணிவா அணிவார்கள். ஜும்மாவுடைய தினத்திலே நல்ல ஆடையை அணிவார்கள், ஈதுடைய பெருநாள் தினத்திலே நல்ல ஆடை அணிவார்கள். சில விசேஷத்திற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல ஆடையை அணிந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, Allah நமக்கு கொடுத்த நியமத்திற்கு ஏற்ப செல்வங்களை கொடுத்திருக்கிறான். சில பேர்லாம் நிறைய சொத்து செல்வங்கள்லாம் இருக்கும், ஆனா பார்த்தா பக்கீர்சா மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பார், அங்கங்க கிழிஞ்சு போய் பேண்ட் எல்லாம் ஓட்டு போட்டு. இது மார்க்கம் விரும்பல. மார்க்கம் விரும்பக்கூடிய ஆடை என்று சொன்னால் Allah கொடுத்ததை வெளிக்காட்டுவதுதான் இது Allah பிரியப்படக்கூடிய ஒரு விஷயம். Allah என்ன செல்வத்தை கொடுத்திருக்கிறானோ அதை வெளிப்படுத்துவது, வெளிக்காட்டுவது, ரொம்ப ஆடம்பரம் இல்லாட்டியும் கொஞ்சம் வெளிக்காட்டுவது இருக்கிறதே, இது Allah பிரியப்படுகிறான். நியாமத்தை வெளிக்காட்டுவதற்கான அடையாளம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஆடை அணிகிற போது நல்ல ஆடை அணியணும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சஹாபியினுடைய தோற்றத்துல வந்தாங்களா இல்லையா? சஹாபியினுடைய பெயர் என்ன? தஹியத்துல் கல்வி என்கிற சஹாபியினுடைய தோற்றம். அப்போ பெருமா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்திற்கு வருகிற போதெல்லாம் திஹியத்துல் கல்வி என்கிற சஹாபியினுடைய தோற்றத்துல வந்தாங்க. உலமாக்கல் வரலாற்று ஆசிரியர்கள் கிதாபுகளை எழுதுறாங்க, ஏன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த சஹாபியை தேர்வு செஞ்சாங்க? எத்தனையோ சஹாபி இருக்கிறாங்களா இல்லையா? பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஆனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் திஹியத்துல் கல்வி என்கிற சஹாபியை ஏன் தேர்வு செஞ்சாங்க? கிதாபுகளிலே குறிப்பு எழுதப்படுகிறது, திஹியத்துல் கல்வி அழகான ஆடை அணியக்கூடியவர், அவருடைய ஆடை அழகாக இருக்கும், அவர் உடல் தூய்மையாக இருக்கக்கூடியவர், தூய்மையை அவர் பார்த்து கொள்வார், தன்னுடைய இடத்தையும் உடலையும் ஆடையும். அதன் காரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தோற்றத்தில் வந்தாங்க என்பதாக குறிப்பு எழுதப்படுகிறது. அருமையானவர்களே, ஆடையை அழகாக அணிதல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய ஆடையை கவனிப்பாங்க. எது போர்க்களத்தில் கூட போர்க்களத்தில் கூட உக்கிரமாக போர் செய்கிற போது கூட பெருமானார் சஹாபாக்களுடைய ஆடையை கவனித்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி போர்க்கள நேரத்தில் வந்தார், ஒட்டு போட்ட ஆடையை, ஒரு கிழிஞ்சு போன சட்டையை போட்டுக்கிட்டு வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஹாபி பார்த்து கேட்டாங்க, ஏப்பா உன்ட்ட ஆடை வேற எதுவும் இல்லையா? சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்ல அவர்கிட்ட இருக்குது, அவர் கொண்டு வந்த அந்த பையில இருக்குது, போய் அந்த ஆடையை போட்டு வர சொன்னாங்க. அந்த ஆடையை போட்டு வாங்க, போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயம் அந்த சஹாபி போனார், அந்த ஆடையை போட்டு வந்தார். இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது எவ்வளவு அழகாக இருக்கிறது, இந்த ஆடையோடு நீங்கள் ஷஹீதாக்கப்பட்டால் அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய அந்தஸ்து உயர்ந்து விடும் சொன்னாங்க. அதே மாதிரி சஹாபாக்கள் சொன்னார்கள், அந்த சஹாபி அந்த ஆடையோடு மௌத்தானார்னு சொன்னாங்க, அந்த ஆடையோடு ஷஹீதாக்கப்பட்டார் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, நல்ல ஆடையை அணிதல், இது Allah நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியமத்திற்கு ஏற்ப, நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வங்களுக்கு ஏற்ப நாம் நல்ல ஆடையை அணிவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஜ்லிஸுக்கு ஒரு சஹாபி வந்தார். அதே போல கிழிஞ்ச ஆடையை போட்டு வந்தார். பார்க்க பக்கீர்சா கோலத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அலஸ்தமாலுன், உன்ட்ட செல்வம் இல்லையா? பெருமானாருக்கு தெரியும் அவர் செல்வந்தர், அவர்கிட்ட நிறைய செல்வம் இருக்குது, நிறைய பணம் இருக்குது, ஆனா கிழிஞ்சு போன ஆடையை போட்டு வந்துறார். அவருக்கு பாடம் கற்பிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, அலஸ்த மாலுன், ஏப்பா செல்வம் இல்லையா? இந்த சஹாபி சொன்னார், யார சொல்லலாம் ஏன் இல்லை, Allah எனக்கு நிறைய ஒட்டகங்களை கொடுத்திருக்கிறான், Allah எனக்கு நிறைய ஆடுகளை கொடுத்திருக்கிறான், நிறைய இடங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்குது. அப்ப பெருமானார் கேட்டாங்க, நிறைய செல்வம் இருக்கிற போது ஏப்பா இப்படி ஆடையை போட்டிருக்கிறேன்னு கேட்டாங்க. எதற்காக வேண்டி இப்படி ஆடை அணிந்திருக்கிறாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அருமையானவர்களே, ஆக ஆடை நல்ல ஆடை அணிதல், ஆடையை சுத்தமாக வைத்துக் கொள்ளுதல், அதில் ஏதாவது நஜீஸை பட்டுவிட்டால் அந்த நஜீஸை உடனே உடனடியாக கழுவுதல், நஜீஸோடு நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. நாம் அணியக்கூடிய ஆடை அது அழகாக இருக்க வேண்டும். மூன்றாவது விஷயம் சொன்னாங்க, தஹாரத்து சௌப், நல்ல ஆடை, சுத்தமான ஆடை அணிதல் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, சுத்தத்திலே நான்காவதாக சொன்னாங்க, தஹாரத்து தாம், நாம் உண்ணக்கூடிய உணவு சுத்தமாக இருத்தல். Allah திருமறையிலே சொல்லுகிற போது யா ஐயுஹல்லதீன ஆமனு குலூ மினத் தய்யிபாத். இந்த மார்க்கம் சாப்பிடுவதற்கு தடை போடல, இவ்வளவுதான் சாப்பிடணும்னு அளவு நிறைஞ்சிருக்கா? இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தையாக சொன்னாங்க, நீங்க மூன்று விஷயங்களாக ஒன்று உங்களுடைய வயிறை பிரித்துக் கொள்ளுங்கள். அது நம்முடைய டயட்டிற்காக வேண்டி. இன்னைக்கு சில டாக்டர்கள் சொல்லுகிறார்கள், மூன்று வகையாக உங்களுடைய வயிற்றை பிரிச்சுக்கங்க, ஒன்னு காத்துக்கு, ஒன்னு சாப்பாட்டுக்கு, ஒன்னு தண்ணிக்கு என்பதாக சொல்லுகிறார்கள் இன்னைக்கும் பல மருத்துவர்கள். இது நம்முடைய ஆரோக்கியத்திற்காக வேண்டி. இல்ல அதுக்கு மேல சாப்பிடணுமா, தடை போட்டிருக்கா? இல்ல, எந்த தடையும் இல்லை, தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். சில பேருக்கு பிரியாணி பார்த்தா வயிறு விரிஞ்சிரும், நிறைய சாப்பிடுவோம். ஒரு தட்டு எப்பயும் சாப்பிட்றது, பிரியாணி பார்த்த உடனே ரெண்டு தட்டா என்ன செய்து வயிற்றுக்குள்ள போகுது. அருமையானவர்களே, அப்ப மார்க்கம் சாப்பிடுவதற்கு தடை விதிக்கல. யா ஐயுஹல்லதீன ஆமனு குலு, யா Allah ஈமான் கொண்ட மக்களே நீங்கள் சாப்பிடுங்கள். என்ன சொன்னா Allah? மினத்தய்யிபாத், நல்லவற்றிலிருந்து, சுத்தமானவற்றிலிருந்து. சுத்தமானவற்றிலிருந்து சொன்னா என்னங்க அர்த்தம்? ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கிறது. உலமாக்கள் சொன்னார்கள், முதலாவது அர்த்தம், நீங்கள் ஹலாலாக சம்பாதித்து ஹலாலாக சாப்பிடுங்கள். இதுதான் மிக முக்கியமான சுத்தம். ஹலாலாக சம்பாதியுங்கள், வட்டியை சம்பாதித்து சாப்பிடாதீர்கள். வட்டி அசுத்தம். அந்த அசுத்தம் உங்களுடைய உள்ளத்துக்குள்ள வைத்துக்குள்ள போகிற போது நீங்களும் அசுத்தமாக மாறிவிடுவீர்கள். உங்களுடைய உள்ள உங்களுடைய உங்களுடைய உறுப்புகளிலிருந்து பாவங்கள் வெளிப்படும் என்பதாக சொன்னாங்க. உலமாக்கள் கிதாபுகளை எழுதுறாங்க, ஒரு மனிதன் நிறைய பாவம் செய்யறான்னு சொன்னா அவனுடைய வாழ்க்கையை அனலைஸ் பண்ணி பார்க்க சொல்றாங்க. என்ன அவன் சாப்பிட்றான், அவனுடைய சாப்பாடு எப்படி இருக்கிறது? ஹராமான ஒரு கவலம் உன்னுடைய ரத்தத்திலே கலக்கிற போது அங்கே சைத்தான் ஊடுருவி விடுகிறான், உனக்கு பாவங்களுடைய சிந்தனை ஏற்படுத்துகிறான்னு சொன்னாங்க. சில பேர் சொல்றது உண்டா, அதில் பாவத்தினுடைய சிந்தனை வந்துகிட்டே இருக்குது. அப்பனா என்ன அர்த்தம்? நீ சாப்பாடை சரி செய்யின்னு அர்த்தம். நீ ஹலாலான சாப்பாடு சாப்பிடு. ஹலாலை சாப்பிடுகிற போது Allah நல்ல எண்ணத்தை போடுறான். தொழக்கூடிய எண்ணங்கள், நான் தொழுகணும், நான் இபாதத்தை செய்யணும், என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்காக வேண்டி நான் தயாரிப்பு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தை எல்லாம் Allah எப்போது போடுகிறான் என்று சொன்னால் ஹலாலை சாப்பிடுகிற போது போடுகிறான். அருமையானவர்களே சொன்னாங்க, முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா நல்லவற்றை சாப்பிட வேண்டும் என்றால் என்ன? உங்களுடைய உணவுகளை நீங்கள் ஹலாலான முறையிலே சம்பாதித்து ஹலாலாக சாப்பிடுங்கள். ரெண்டாவது சொன்னார்கள், Allah எதை ஹலாலாக்கி இருக்கிறானோ எதை சாப்பிட வேண்டும். Allah நமக்கு இந்த மார்க்கம் எவ்வளவு அழகான மார்க்கம், எதை எதை சாப்பிட வேண்டும் என்று அல்லாஹ்வே சொல்லிட்டான். நீங்க ஆடை சாப்பிடுங்க, அறுத்து சாப்பிடுங்க. எப்படி அறுத்து அதனுடைய முறை அழகாக சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. ரத்தத்தை வெளியெடுக்க வேண்டும், பிஸ்மில்லா Allah அக்பர் என்று சொல்லி அறுக்க வேண்டும். முழுமையான முறையிலே ரத்தம் வழி வெளியே வந்த பிறகு அந்த அந்த இறைச்சியை நீங்கள் சாப்பிட வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் சை சைனாக்கெல்லாம் போய் பார்த்தோம்னு சொன்னா வாழ்க்கையில சாப்பிட்றதே வெறுத்துருவார். அங்கே தவக்களை சுட்டு வைப்பார்கள், கற்பாமூச்சியை சுட்டு வைப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு உணவு உரிய சிஸ்டம் எல்லாம் அங்கு இருக்கிறது. ஆனால் Allah நமக்கு அப்படி ஏற்படுத்தல. மிக அழகான சிஸ்டங்கள் Allah சொல்லியிருக்கிறான், இந்த இந்த உணவுகளை எல்லாம் சாப்பிடுங்கள், ரத்தத்தை சாப்பிடாதீர்கள். ரத்தம் என்பது மனித அந்த இறைச்சியிலிருந்து வெளியே போகக்கூடிய அசுத்தம். அந்த அசுத்தத்தை பிடிச்சி மறுபடியும் உங்களுடைய வயிற்றுக்குள்ள அசுத்தத்தை திணிக்காதீங்க, Allah சொல்லியிருக்கிறான். அருமையானவர்களே, ஆக நீங்க என்ன உணவுகளை சாப்பிட வேண்டும்? தூய்மையான உணவுகளை சாப்பிடுங்க, சாப்பிடுங்கள், அதற்கு தடை இல்லை. ஒன்னு ஹலாலான முறையிலே தூய்மையை கடைபிடியுங்கள். அதே போல Allah சொல்லியிருக்கக்கூடிய என்ன உணவுகளோ அந்த உணவுகளை மாத்திரம் நீங்கள் சாப்பிடுங்கள். இப்படி சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள் என்பதாக Allah தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, ஆக இந்த நான்கு சுத்தங்கள். முதலாவது நாம் இருக்கக்கூடிய இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது. அது வீடாக இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி, பள்ளியாக இருந்தாலும் சரி, தஹாரத்துல் மகான். இரண்டாவது சொன்னார்கள் தஹாரத்துல் பதன், நம்முடைய உடலை சுத்தமாக வைத்துக் கொள்வது, எந்த விதமான துர்வாடை இல்லாமல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நறுமணத்திற்கு பெயர் போனவர்கள். பெருமானாருடைய வாயிலிருந்து என்ன துர்வாடை வந்துற போது, ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய நேரத்துல கூட மிஸ்வாக் செஞ்சாங்க. மிஸ்வாக் செய்தார்கள். மிஸ்வாக் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நபியினுடைய வாயிலிருந்து நறுமணம் மாத்திரம்தான் வரும். ஆனால் பெருமானார் ஏன் மிஸ்வாக் செய்தார்கள்? இந்த உம்மத்திற்கு காட்டினார்கள், உங்களுடைய வாய் அதை துர்வாடையாக ஆக்கி விடாதீர்கள், நறுமணம் கமலக்கூடிய வாயாக இருக்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய தருணத்திலும் மிஸ்வாக் செய்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். மூன்றாவது சொன்னாங்க தஹாரத்து சௌப், நல்ல ஆடை அணியுங்கள், சுத்தமான ஆடையை அணியுங்கள். நான்காவது சொன்னார்கள் தஹாரத்து தாம், நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு அது ஹலாலான முறையிலும் சுத்தமாக இருக்க வேண்டும். அதே போல Allah என்ன சொல்லியிருக்கிறானோ, இந்த மார்க்கம் என்ன சாப்பிடுவதற்கு கட்டளையிட்டிருக்கிறதோ அதை மாத்திரம் சாப்பிடுங்கள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இந்த நான்கையும் பின்பற்றுகிற போது ஒரு சுத்தமான ஒரு முஸ்லீமாக வாழ முடியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். வல்ல ரஹ்மான் சுத்தத்தோடு வாழ்ந்து அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறக்கூடிய நல்லடியார்களுடைய கூட்டத்திலே நம் அனைவர்களையும் Allah சேர்த்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.